வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுக தவெக கூட்டணி அமையுமா அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பேசு பொருளா கடந்த சில வாரங்களாகவே இருந்துட்டு இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு முன்பு, கரூர் சம்பவத்துக்கு பின்புன்னு தமிழக அரசியல் சூழலை இரண்டா பிரிச்சிடலாம். அதில் ரொம்ப முக்கியமா கரூர் சம்பவத்துக்கு முன்பு விஜய் அவர்களுக்கு கூட்டணி அப்படிங்கிற ஒன்று தேவைப்படவே இல்லை. அவர் வந்தாரு, களத்தை ஆண்டாரு, மக்களை நோக்கி ஒரு பரப்புரை பயணத்தை தொடங்கினாரு, திருச்சியில தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கியிருந்தார். வழிநெடுகிலும் அவரை வந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மக்களை சந்திச்சு வந்தார். இந்த நிலையில தான் ஒரு துரதிருஷ்டவசமா கரூர்ல அவர் பரப்புரைக்கு சென்றிருந்த போது நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க. அது நடந்தது போன மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. கிட்டத்தட்ட ஒரு மாதம் நடக்க இருக்கக்கூடிய நிலையில தமிழகத்துல எத்தனையோ அரசியல் மாற்றங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், இப்ப கூட மழை கொட்டி தீக்குது. உரிய நேரத்துல நெல் கொள்முதல் மையங்கள்ல விவசாயிகள்கிட்ட இருந்து நெல்லை கொள்முதல் செய்யல, இருபது லட்சம் டன் நெல்கள் விரயமாயிருக்குன்னு பல்வேறு வகையான பிரச்சனைகள் தமிழ்நாட்டை உலுக்கி எடுத்துட்டு இருக்கு. ஆனா பின்பும் கூட விஜய் கட்சி ரொம்பவே சைலண்ட் மோட்ல தான் இருக்காங்க. இந்த நேரத்துல தான் இந்த சூழலை பயன்படுத்தி அதிமுக விஜய் கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுல எடப்பாடி பழனிசாமியும் தீவிரம் காட்டிட்டு வர்றார். ஆனா ஆரம்ப காலகட்டத்துல கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி நான் தான் முதல்வர் வேட்பாளர், என் தலைமையில தான் கூட்டணி, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, யாரு வேணாலும் என் கூட வந்து சேர்ந்துக்கலாம், இப்படியெல்லாம் பேசியிருந்த விஜய் அவர்கள் எப்படிங்க எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக ஏத்துக்குவாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. அதே மாதிரி கொள்கை எதிரியாக அவர் பாஜகவை அறிவித்திருக்கிறார், அரசியல் எதிரியா திமுகவை அறிவிச்சிருக்கார். அப்படி இருக்கக்கூடியவரால எப்படி பாஜகவோடு இருக்கக்கூடிய அதிமுகவோட சேர முடியும்னு பல கேள்விகள் தேர்தலுக்கு முன்பாக, ரொம்ப குறிப்பா கரூர் சம்பவத்துக்கு முன்பாக மன்னிக்கணும், நமக்கு இருந்துச்சு. ஆனா கரூர் சம்பவத்துக்கு பின்பு விஜய் கட்சியினுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் அப்படியே இருந்தாலும் கூட அவற்றை இரண்டாம் கட்ட தலைவர்கள் பெரிதாக இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் வீரியத்தோட இல்லை, அவர்களே களத்துல நிக்கல, விஜய் களத்துல நிக்கல, குறைந்தபட்சம் திருச்சியிலேயாவது அவர் தங்கியிருக்கலாம், பல்வேறு வகையான விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இதற்கு முன்னாடிலாம் நம்ம என்ன ஒரு விஷயம் பேசியிருந்தோம்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட் பேங்கை விஜய் சிதைப்பார்னு பேசியிருந்தோம். பட் கொள்கை தெளிவோட, சித்தாந்த தெளிவோட நாம் தமிழர் கட்சி களத்துல இன்னமும் நிக்குது. ஸோ சீமான்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்ட போதும் நின்றுருக்காரு அப்படிங்கக்கூடிய புரிதலோட அடிப்படையில நாம் தமிழர் கட்சியில பெரிய சேதத்தை விஜயால ஏற்படுத்த முடியாது, ஓரளவு சின்ன சேதத்தை தான் ஏற்படுத்த முடியும்னு பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு சூழல் நெருக்கடியை தந்து விஜய் அவர்களை ஒரு கூட்டணியை நோக்கி நகர்த்துது. இந்த நேரத்துல தான் அதிமுக கூட ஏற்கனவே பாஜக இருக்கு, பாஜகவை நான் கொள்கை எதிரியா அறிவிச்சிருக்கேன், ஸோ பாஜகவோட சேர மாட்டேன் அப்படின்னு <clears throat> ரொம்பவே பிடிவாதம் பிடிக்கிறாராம் விஜய். அப்படி பிடிவாதம் பிடிக்கிறதனுடைய வெளிப்பாடா என்னன்னா, அதிமுக ஒரு கட்டத்துல இன்னொரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. விஜய் வர்றதா இருந்தாருன்னா, நாங்கள் கொடுக்கக்கூடிய தொகுதிகளுக்கு சம்மதிச்சாருன்னா அவருக்கு துணை முதல்வர் பதவியோ, அதைத்தான் ஆர் பி உதயகுமார் போன்றவர்கள் சொல்றாங்க, பவன் கல்யாண் மாடல் தான் சிறந்த மாடல், அவருக்கு துணை முதல்வர் பதவியோ எதிர்கட்சி தலைவர் பதவியோ கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திமுக துணை தெரியப்படலாம், அதிமுக விஜய் கூட்டணி வந்துச்சுன்னா இந்த கூட்டணி அமையும்னா நாங்க பாஜகவை விட்டு கூட வர தயாரா இருக்கோம் என்று சில சமீட்சைகள் கொடுக்கப்பட்டிருக்கான். அது எப்படிங்க பாஜக விடும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கு ஒரு சின்ன புள்ளி விவரம் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். பொதுவா edappadi Palaniswami அவர்கள் தன்னுடைய பயணத்தை தொடங்கின போது, பிரச்சாரத்தை தொடங்கின போது, அந்த பிரச்சாரத்தினுடைய தொடக்க புள்ளியிலே நயினார் நாகேந்திரன் கூட இருந்தாரு. நீங்க பார்த்திருக்கலாம். கோவில்பட்டி போன்ற ஊர்களில் edappadi பழனிசாமி அவர்கள் சவுத்துல பிரச்சாரம் பண்றப்ப நயினார் நாகேந்திரனும் கூட இருந்தார், அந்த வண்டியிலே கூட நின்னார். ஆனா இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடந்த பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து தன்னுடைய பரப்புரையை தொடங்கி பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. மதுரையில் தன்னுடைய பயணத்தை தொடங்கினாரு. இன்னைக்கு அந்த பயணம் தொடங்கி கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு நாட்கள் கடந்திருந்த போதும் எந்த இடத்திலும் edappadi பழனிசாமி அவர்கள் போய் கலந்துக்கல. அதே நேரத்தில் அதிமுக இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் மதுரையில் இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு போன்றவர்கள்லாம் போயிருந்தாங்க. பட் edappadi பழனிசாமிக்கு நேரில் வந்து கலந்துக்கங்கன்னு அழைப்பு கொடுத்திருந்தார் நயினார் நாகேந்திரன். ஆனால் அவர் அந்த அழைப்பை நிராகரித்திருந்தார். அவர் போய் கலந்துக்கல. அது ஏன் என்பதான கேள்வி மிக மிக முக்கியமானது. ஸோ அப்போ அவர்கள் விஜயிட திரைமறைவில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தைக்காக எந்த குழுவையும் அமைக்காம யாரையுமே நம்பாம edappadi பழனிசாமி அவர்கள் தன்னுடைய மகன் மிதுன் தலைமையிலேயே ஒரு குழுவை அமைத்து மிதுன் தான் vijay அவர்கள்ட்ட ஒன் டு ஒன் பேசுவதற்காக முயற்சிகள் நடந்துட்டு இருக்கதா சொல்லப்படுது. ஆனால் அதுக்கு vijay தரப்பு வைத்த டிமாண்ட் இவர்களை ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்கிருச்சா. vijay கட்சிக்கு அதிகபட்சம் அறுபது சீட்டு கொடுக்கலாம், வேற எந்த கூட்டணியும் கூட இல்லாமலும் நம்மளால வெற்றி பெற முடியும்னு அதிமுக கணக்கு போட்டிருந்தாங்களாம். ஆனா போய் சீட் பேரம்னு உட்கார்ந்த உடனேயே vijay கட்சியினுடைய தரப்பினர் நூறு சீட்டுக்கு குறையாம தரணும் அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்டு அதிமுகவினர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்களாம். ரெண்டாயிரத்தி ஆறுல அரசியல் கட்சியாக ரெண்டாயிரத்தி ஐந்துல தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல முதல் தேர்தலை சந்தித்த போதே விஜயகாந்த் எட்டு புள்ளி மூன்று ஐந்து சதவீத ஓட்டு எடுத்தாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் பத்து சதவீத ஓட்டு எடுத்தாரு. அப்படியெல்லாம் இருந்த விஜயகாந்துக்கே ரெண்டாயிரத்தி பதினெண்டு சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தொரு சீட்டு தான் கொடுக்கப்பட்டுச்சு. அதுல அவர் பெருவாரியா ஜெயித்தாரு, எதிர்கட்சி தலைவர் பதவியை அவர் போய் அலங்கரித்தாரு. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இது எடுத்த உடனே ஒரு அன்ப்ரூவ்டா இருக்கக்கூடிய vijay நூறு தொகுதிகள் கேட்கிறாரே அப்படிங்கிறது விஜயனுடைய பலமாகவும் பார்க்கப்படுது, அதிமுகவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் பலவீனமாகவும் பார்க்கப்படுது. இதுல இன்னொரு மிக முக்கியமான காய் நகர்த்தல் இருக்கு. edappadi பழனிசாமி அவர்கள் vijay கூட்டணிக்கு வரார் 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 என்பதாக சமீட்சை கொடுக்க பேச ஆரம்பித்த பின்பு ops சேருங்க, ttvயை தருங்க, சசிகலாவை சேருங்க என்கிற இதுவரை இருந்த டிமாண்ட்ஸ் எல்லாத்தையும் அவர் அடக்கியிருக்காரு. ஸோ அந்த வகையில் edappadi பழனிசாமி அவர்கள் தன் சொந்த கட்சிக்குள்ளேயும் ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்காரு. இருதரப்பு தொண்டர்களும் பரஸ்பரம், அது அதிமுகவினராக இருந்தாலும் தாவேகாவினராக இருந்தாலும், அதிமுகவினர் நம்ம ஆட்சிக்கு வரணும், ஆளுங்கட்சியாக வரணும்னா தவெக இருந்தால் பிளஸ்ஸா இருக்கும்னு நினைக்கிறாங்க. தாவேகாவினர் ஒரு குறைந்தபட்ச சட்டமன்ற பிரதிநிதித்துவம் வரணும்னா அதிமுக கூட்டணிக்குள்ள போயிட்டா ஓரளவு சேஃப் ஆயிருமோ அப்படிங்கக்கூடிய எண்ணத்துல இருக்காங்க. ஆனா விஜயை பொறுத்தவரை இந்த நொடி வரை எந்த முடிவு எடுக்கல, கடுமையான குழப்பத்தில் இருக்காரு. என் வாழ்நாளில் நான் இவ்வளவு வலியை அனுபவிச்சதில்லை, என்னுடைய தங்கை இறந்த பின்பு நான் இவ்வளவு பெரிய வலியை இப்பதான் சந்திக்கிறேன். ஸோ இந்த வலிகள் ரொம்ப அதிகமாக இருக்கு, எனக்கு ஒரு பெயின்ஃபுல் லைஃபாக இருக்கு. ஸோ என்னால் இப்போ எந்த முடிவும் எடுக்க முடியாது, ஜனவரியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு vijay தரப்பு ஆற போட்டுக்கதாகவும் சொல்லப்படுது. எது எப்படியா இருந்தாலும் பனையூருக்கு அழைத்தோ அல்லது மகாபலிபுரத்தில் வைத்தோ அந்த பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பத்தினரை முதல்ல சந்திக்க போறார் vijay அப்படிங்கிறது அண்மை கால செய்தியா சிறகடித்து பறக்குது. பார்க்கலாம், அதிமுகவினுடைய காய் நகர்த்தல்கள் விஜயை அதிமுக பக்கம் நகர்த்தப் போகிறதா அல்லது நூறு சீட் என்பது உள்ளிட்ட பல டிமாண்டுகளால் அந்த கூட்டணியே உருவாகாமல் அதிமுக பாஜகவாக தான் தேர்தலை சந்திக்கப் போகிறதா? எது எப்படியாக இருந்தாலும் இனிவரும் நாட்கள் மிக முக்கியமானதாகவே இருக்க போகிறது. பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.